எல்லோரும் நல்லா இருக்கணும். கொடுப்பவர்க்கே கொடுக்கப்படும் என்பது பிரபஞ்சத்தின் மிக முக்கியமான ஒரு ரகசியம். கொடுப்பவர்க்கே கொடுக்கப்படும் அப்படின்னா சில பேர் கேட்குறாங்க, எங்ககிட்ட என்னங்க இருக்கு அப்படின்னு. அவங்க கேட்குறதும் நியாயம்தான். இப்போ என்கிட்ட ஒரு 10 ஆப்பிள் இருந்ததுன்னா நான் தாராளமாக 5 ஆப்பிளை எடுத்து கொடுக்க ஆரம்பிப்பேன். இப்போ என்கிட்ட வந்து எனக்கு வளமையாக நான் இருந்தால் மட்டும்தான் எனக்கு கொடுக்குற மனசு வரும் அப்படிங்கிறது ஒரு தன்மை இருக்குது. இருந்தாலும் எதையெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு திருமந்திரத்தில் நமது திருமூலர் அப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. அதாவது எல்லாராலையும் முடியும், இறைவனுக்கு ஒரு பச்சிலை. பச்சிலைன்னு தான் சொல்லியிருக்காரு, இந்த இலைன்னு சொல்லலை. அதனால இறைவனுக்கு ஒரு துளசியோ ஒரு வில்வமோ ஒரு அருகம்புல்லோ ஒரு வேப்ப இலையோ கொடுக்கலாம், சமர்ப்பணம் செய்யலாம். அடுத்தது யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. அதாவது பசுக்களுக்கு தன்னால் முடிஞ்ச ஒரு ஏதாவது ஒன்று, ஒரு பசுவிற்கு ஒரு அகத்திக்கீரையை வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. நம்ம உண்ற உணவுல ஒரு கைப்பிடியை எடுத்து ஏதாவது ஒரு உயிருக்கு, அதாவது காகத்துக்கு உணவு வைக்கலாம், ஒரு எறும்புக்கு அதை உணவாக கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காரு. அதுவுமே அவங்களால முடியலையா, யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னுரை தானே அப்படின்னு இருக்காரு. எவ்வளோ அழகா பாருங்க. அதாவது அடுத்தவங்களுக்கு ஒரு இனிமையான வார்த்தைகளையாவது கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமூலர் அப்பா எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இனிமேலாவது என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க, நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு நிறைய இருக்குது. யாராவது வந்து உங்ககிட்ட அவங்க கஷ்டத்தை சொல்றாங்களா, எல்லாம் சரியாயிரும்பா, உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்பா, நீ போறிய நீ எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும்பா. அதுவுமா சொல்ல முடியல, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லலாம். பிறரை வாழ்த்த வாழ்த்த நமக்கான வாழ்த்தை இறைவன் வழங்கி கொண்டே இருப்பாருங்க. நம்மளால கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு இல்லைங்க, கொடுக்கறதுக்கு நிறைய இருக்கிறது. நம்ம இதெல்லாம் எளிதா கொடுக்கக்கூடிய விஷயம் தானே. திருமூலர் அப்பா திருமந்திரத்துல சொல்லியிருக்க இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளால எளிமையா கொடுக்க முடியும். அதனால நல்லா புரிஞ்சுக்கங்க. பிரபஞ்ச ரகசியத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, கொடுப்பவர்களுக்கு கொடுக்கப்படும். அதனால கொடுப்போம், பெறுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.